குழந்தைங்க ஸ்நாக்ஸ் கேட்கும் போதெல்லாம் கண்டதை செஞ்சு கொடுத்து அதே நேரத்தில் கண்டதை கடைகளில் வாங்கி கொடுக்காம ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்குள்ள சிம்பிளாக செய்யக்கூடிய இந்த ஸ்நாக்ஸை பாசிப்பருப்பை வச்சு நீங்கள் வீட்டிலேயே சுலபமாக செய்யலாம் அப்படின்னா செய்வீங்க தானே. இப்போ நம்ம இதை செய்கிறதுக்காக இரநூத்தம்பது கிராம் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். நல்லா சுத்தமான பருப்பாக இருக்குது. ஸோ அந்த பருப்பை வந்து நீங்கள் நல்லா தண்ணியை ஊற்றி ரெண்டுலேருந்து மூணு தடவை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பிசைஞ்சு பிசைஞ்சு கழுவி எடுக்கணும். அப்போ தான் நம்ம சாப்பிடும்போது வாசம் வராது. ஸோ இந்த மாதிரி நல்லா கழுவி எடுத்ததுக்கப்புறம் இந்த தண்ணி எல்லாத்தையுமே நம்ம வடிச்சிட்டு வந்துடலாம். இப்போது தண்ணி எல்லாத்தையும் நான் வடிச்சிட்டு வந்துட்டேன். இப்போ பாருங்கள் இந்த அளவுக்கு இருக்குது. இப்போ இதில் கொஞ்சம் நல்லா தண்ணி ஊற்றி நல்லா நம்ம இதை ஊற வச்சிடலாம். ரொம்ப நேரம் ஊற வேண்டிய அவசியம் இல்லை. பாசிப்பருப்பு அப்படிங்கிறதுனால சீக்கிரமாகவே நமக்கு ஊறிடும். ஸோ நான் ஒரு ஒரு மணி நேரத்துக்கு அப்படியே நான் மூடி போட்டு மூடி ஊற வச்சுட்டேன். இப்போ ஒரு மணி நேரத்துக்கு அப்புறமா பார்க்குறேன் பாருங்கள். கையில் எடுத்து நசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே நசியும். சீக்கிரமாகவே ஊறிடுச்சு. அது எல்லாத்தையுமே இந்த மாதிரி ஒரு வடிகட்டியில் வச்சு நல்லா தண்ணியை வந்து வடிய வச்சுருங்க. தண்ணி வடிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம ஒரு காட்டன் கிளாத் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இதில் வந்து இது எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க. ரொம்ப நேரம் காய வைக்கணுங்கிற அவசியம்லாம் இல்லை. நமக்கு பாசிப்பருப்பு ஊறுறதுக்கு மட்டும்தான் டைம் எடுக்கும். இதை வந்து அப்படியே நீங்கள் காட்டன் கிளாத்தை வச்சு மேலே லைட்டாக அழுத்தி அழுத்தி கொடுத்து நீங்கள் உடனே கூட தொடச்சி எடுத்துக்கலாம். இதை ரொம்ப நேரம் இது மாதிரி காய வைக்க வேண்டாம், ரொம்ப காஞ்சிடக்கூடாது. அதே நேரத்தில் வெயிலில் வச்சு கண்டிப்பாக காய வச்சிடாதீங்க. இப்போ இது வந்து நல்லா காஞ்சிருச்சு. காஞ்சிருச்சுன்னா நான் துணியை வச்சு அப்படியே தொடச்சி எடுத்துட்டேன். ஒரு ரெண்டு நிமிஷம் கூட போகலை. இப்போ கையில் அழுத்தி பிடிச்சிங்கன்னா பாருங்கள், கொஞ்சம் கூட தண்ணி ஒட்டலை. இப்போ நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ இது கொஞ்சம் நிறைய இருக்குது. ஸோ ஒரே டைமில் நம்ம வந்து பொரித்து எடுக்க முடியாது. அதனால் இதை வந்து ரெண்டுலேருந்து மூணு டைம் வரைக்கும் நம்ம பிரித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஸ்டீல் வடிகட்டி எடுத்துக்கோங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப நல்லது. பிளாஸ்டிக் வடிகட்டியெல்லாம் யூஸ் பண்ணிடாதீங்க. நான் அதிலிருந்து மூணு டைமாக பிரித்து எடுத்துக்கிட்டேன். ஸோ கொஞ்சமாக நம்ம ஆயிலில் வந்து சும்மா கொட்டி பொரிக்கும் போது கண்டிப்பாக நம்மளால் எடுக்க முடியாது, கருகி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ ஆயில் வந்து நல்லா ஹீட் ஆயிடுச்சான்னு பார்த்துக்கலாம். பாருங்கள், ஆயில் வந்து ஒரு கருவேப்பிலை இந்த மாதிரி வச்சோம்னா நல்லா வந்து நமக்கு பொரிஞ்சு வருது. இந்தளவு ஹீட் இருந்தால் போதும். அடுப்பு வந்து நல்லா ஆயில் கொதிக்கட்டும். ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நீங்கள் ஹையில் வச்சுக்கோங்க. அப்புறமா நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. அப்போ தான் கலர் வராது. கண்டிப்பாக நீங்கள் வடிகட்டியை கையில் பிடிச்சிக்கோங்க. இல்லைன்னு சொன்னால் கீழே எதுவும் விழுந்துராத அளவுக்கு பார்த்து கேர்ஃபுல்லாக பண்ணிக்கோங்க. இப்போ இதை எல்லாத்தையும் நம்ம உள்ளே சேர்த்துட்டோம். நல்லா வந்து அந்த பபுள்ஸ் நல்லா அடங்குற வரைக்கும் நம்ம இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருக்கணும். அப்போ தான் சரியான அளவுக்கு நமக்கு பொரிஞ்சு வரும். இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இது பாருங்கள், இப்போ நல்லா ஓரளவுக்கு பபுள்ஸ் எல்லாமே அடங்கிருச்சு. இந்த மாதிரி டைமில் ஒன்றே ஒன்று மட்டும் எடுத்து லைட்டாக நீங்கள் அதை ஆயிலை தொடச்சிட்டு வாயில் போட்டு பார்த்தீங்க அப்படின்னா நல்லா மொறுமொறுப்பாக இருக்கணும். இப்போ சூப்பராக நமக்கு பார்க்கும்போதே தெரியுது ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு. இப்போ ரெடியானதை நம்ம இந்த மாதிரி எடுத்துட்டு அந்த வடிகட்டியில் நமக்கு ஆயில் இருக்கும்ல, அதனால் இந்த மாதிரி நீங்கள் செய்யுங்க. இப்படி செஞ்சுட்டு ஒரு ரெண்டு தட்டு தட்டினீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய எல்லா ஆயிலுமே வந்து கீழே இறங்கிரும். ஆயில் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி தெரியுது, துளி கூட நமக்கு அழுக்கு இல்லை. ஸோ ஆயிலும் நமக்கு சேஃப்டியாக இருக்கும். ஒரு காட்டன் கிளாத்து விரிச்சிட்டு அதில் நல்லா நம்ம நீங்கள் பொரிச்சதை சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா டிஷ்யூ பேப்பரில் வந்து சேர்த்துக்கோங்க. அப்போ அதில் இருக்கக்கூடிய மிச்ச ஆயிலெலாம் நமக்கு போயிடும்.
இப்போ பாருங்கள், மறுபடியும் நான் மிச்சம் இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா ஆயில் வந்து ஓரளவுக்கு மூழ்கிற அளவுக்கு தான் நம்ம சேர்க்கணும். ஆயிலுக்கு மேலே, அதாவது வடிகட்டி ஃபுல்லாக சேர்த்துட்டிங்க அப்படின்னா நமக்கு பொரிஞ்சு வராது. இது போல் மிச்சம் இருக்க எல்லாத்தையுமே நான் பொரித்து எடுத்துட்டேன். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதே வடிகட்டியில் நம்ம என்ன பண்ணிக்கலாம், கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்து இந்த மாதிரி வந்து பொரித்து எடுத்துக்கலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. எண்ணெயில் இருக்கக்கூடிய சூட்லேயே நமக்கு சூப்பராக நமக்கு ரெடியாகி வந்துடும். இப்போ இதை எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம பொரிச்சிட்டோம். ஆயிலில் அழுக்கே இல்லை. ஸோ ஆயில் வந்து நமக்கு சேஃப்டியாக இருக்குது. நெக்ஸ்ட் டைம் எதுக்காக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதை எடுத்து ஓரமாக வச்சுட்டு இப்போ நம்ம அதுக்கு மசாலா சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டோம். பார்க்கும்போது உங்களுக்கு ஆயில் இருக்க மாதிரி இருக்குது. அதே டிஷ்யூ பேப்பரை வச்சு மேலே லைட்டாக நீங்கள் அமர்த்தி அமர்த்தி கொடுத்தீங்கன்னா மிச்சம் இருக்கக்கூடிய எல்லா ஆயிலுமே வந்துடும். வந்ததுக்கப்புறமா இன்னொரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கோங்க. குழந்தைங்க சாப்பிட்றாங்க அப்படின்னால உப்பு மட்டும் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். ரெண்டு பிஞ்சளவு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். ஏன்னா குழந்தைங்க உப்பு மட்டும் சேர்த்தா போதும், மிளகாய்த்தூள்லாம் சேர்த்தா வந்து சாப்பிட மாட்டாங்க. ஸோ பெரியவங்க நீங்கள் சாப்பிட்றீங்க அப்படின்னா கூட குறைச்சி மிளகாய்த்தூள் உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து எப்போயுமே கம்மியாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா டக்குன்னு உப்பு சுருக்குன்னு இருக்கும். பத்தலைனா கூட நம்ம லாஸ்ட்டாக லைட்டாக தூவி விட்டுக்கலாம். கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. ரொம்ப நாள் வச்சு ஸ்டோர் பண்ணி சாப்பிட போகிறீங்க அப்படின்னா கருவேப்பிலையை நல்லா பொரிச்சு எடுத்துருங்க. குழந்தைங்க ஸ்நாக்ஸ் கேட்கும்போது இல்லை ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸாக கூட சிம்பிளாக நீங்கள் ஒரு பாக்ஸில் வச்சு கொடுத்து விடலாம். அதே நேரத்தில் ஈவினிங் டைம்லையும் கொடுக்கலாம். நமக்கும் ஏதாவது சாப்பிடணும்னு தோணும்போது இந்த மாதிரி எடுத்து கொஞ்சமாக கொட்டி சாப்பிட்டுக்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணி உங்களுடைய ஆதரவு கொடுங்க. இது போல் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட பார்க்கலாம். ஸோ அது வரைக்கும் பாய்.